சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற அத்தனை ஆதரவுக்கும் கோடான கோடி நன்றிகள். இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நோர்வேயில் இருக்கின்ற அவருடைய ஆதரவாளர்களை அல்லது அங்கே இருக்கின்ற பொதுமக்களை சந்தித்தார். இது பற்றிய வீடியோ தான் இந்த வீடியோ அமைய போகிறது. இன்றைய இந்த நிகழ்வில் நிறைய மக்கள் கலந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, இதுக்குள்ள போவதற்கு முன்பதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த நோர்வே மக்களை சந்தித்தது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஐரோப்பா மண்ணில் வந்து விஜயம் செஞ்சது மட்டுமில்லாமல் இங்கிருக்கின்ற மக்களை சந்தித்து கொண்டு வருகிறார். பிரான்ஸில் வந்து சந்தித்தார். அதுக்கப்புறமாக சுவிஸில் போயிட்டு அங்கே கூட்டங்கள் எதுவுமே வைக்கவில்லை, அங்கே அதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. அதுக்கப்புறமாக ஜெர்மனியில் வந்து அதுக்கான கூட்டத்தொடர்கள் எதுவுமே வைக்கப்படவில்லை. அதுக்கப்புறமா நோர்வே சென்றிருந்தார். நோர்வேயில் வந்து அதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள், அவர் மட்டும் அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. நிறைய மக்கள் தங்களுடைய கேள்விகளை முன்வைத்திருந்தார்கள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம். அவரும் பொறுமையாக தன்னால் முடிஞ்சவரை கேட்கின்ற கேள்விகள் எல்லாவற்றுக்குமே வந்து பதிலளித்த விஷயத்தையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த சமகால அரசியல், அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகள் அல்லது நகர்வுகள், இது பற்றிய விஷயங்கள், பொதுமக்கள் வந்து தங்களுடைய ஆலோசனைகளை வந்து முன்வைத்தமை, குறிப்பாக இந்த அரசியல் கட்சி உறுப்பினர்களை வந்து விமர்சனம் செய்ய வேண்டாம் அப்படின்ற கருத்துக்கள், இப்படியான கருத்துக்கள் வந்து இந்த நிகழ்வில் வந்து இன்று பேசு பொருளாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன் மீது சுமத்தப்படுகின்ற ஒரு சில வீண்பலிகள், அது பற்றிய தெளிவூட்டல் கருத்துக்களை வந்து இந்த வேளையில் சொல்லியிருந்தார். அதாவது குறிப்பாக நாமல் ராஜபக்ச அவர்களின் தோளில் கை போட்டு திரிகின்ற ஒருவராக அல்லது வந்து அவருடைய நெருங்கிய சகாவாக தன்னை வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் சித்தரிக்கின்ற விஷயம் பற்றி, அந்த விஷயம் பற்றி அங்கே வந்து பொதுவாக சொல்லப்படுது. குறிப்பாக அண்மையில் இந்த பஸ் ரேக்கில் வந்து காரை நிப்பாட்டியதன் மூலமாக கைது செய்யப்பட்ட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்று வெளியில் வருகின்ற பொழுது நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்துக்கு வெளியில் இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல தனக்கு எந்த சம்பவமும் இது சம்பந்தமாக தெரியாது அப்படின்றத கூட தெளிவாக பொதுமக்களுக்கு வந்து அதை கருத்தாக முன்வைத்தது மட்டுமில்லாமல், பொதுமக்கள் நீங்கள் என்ன கேள்விகள் கேட்டாலும் நான் என்னால் வந்து கருத்துக்கள் வந்து சொல்ல முடியும் அப்படின்றத வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லினார். அது மட்டும் இல்லாமல் தன்னை வந்து விமர்சனம் செய்கின்ற விஷயங்கள் அல்லது வந்து தனக்கான இந்த விமர்சனங்களை அல்லது தான் வந்து போடுகின்ற ஒரு சில விளம்பர உக்திகளை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து தன்னை வந்து இலவச விளம்பரங்கள் செய்து தருகின்ற விஷயங்கள் பற்றியெல்லாம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று நோர்வே மக்களோடு பேசினார். அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீண்ட நேரமாக இடம்பெற்று கொண்டிருந்த இந்த கூட்டம் அல்லது இந்த பொதுக்கூட்டம் அல்லது வந்து இந்த மக்கள் சந்திப்பு ஒரு 2 மணித்தியாலம், கிட்டத்தட்ட 1.5-2 மணித்தியாலங்கள் முடிந்ததுக்கு அப்புறமாக இடைவேளை கூட விடப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 20 நிமிஷ இடைவேளை நினைக்கிறேன், 20 நிமிட இடைவேளைகள் விட்டு அதுக்கப்புறமா மீண்டும் ஒரு மணித்தியாலங்களுக்கு மேலாக அந்த கூட்டத்தொடர் நடைபெற்றது அப்படின்றது வந்து கவனிக்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் அங்கிருக்கின்ற மக்களுக்கு வந்து தான் பாராளுமன்றத்தில் பட்ட கஷ்டங்கள், குறிப்பாக பாராளுமன்ற அனுபவம் இல்லாமல் போயிருக்கின்ற பொழுது பக்கத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் MP கூட கிட்டத்தட்ட 3-4 மாதங்களுக்கு மேலாக காலையில் வந்து மார்னிங்கும் சொரியும் சொல்லுவார். சொறி எதுக்கு சொல்வது அப்படின்னு சொன்னால், கதிரை இறக்கி விடுங்கோ அப்படின்றதுக்காக சொறி சொல்கின்ற பொழுது தான் வந்து அல்லது எக்ஸூஸ் மீன்னு சொல்கின்ற பொழுது கதை இறக்கி விட்டால் போவார் அப்படின்ற விஷயம் கூட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மத்தியில் தான் ஒரு தனி மனிதனாக நின்று பேசுகின்ற விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஈழ போராட்டம் சம்பந்தமான உணர்வுகளை கொண்டு போய் சிங்களவர்களிடம் சேர்க்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து எப்படி எப்படி அவற்றை தன்னால் முடிஞ்சவரை தான் போராடி கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து நோர்வே மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அடுத்த கால அரசியல் நடவடிக்கைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த ஐரோப்பிய நாடுகளில் வந்து யார் யாரை சந்தித்த விடயங்கள், என்னென்ன திட்டங்கள் சம்பந்தமாக சந்தித்தது, எரிக் சொல்கைமோடு என்ன பேசப்பட்டது, வெளி விவகார அமைச்சுடன் என்ன பேசப்பட்டது, ஆசியாவுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அபிவிருத்தி அமைச்சரோடு என்ன பேசப்பட்டது, அல்லது செயலாளரோடு என்ன பேசப்பட்டது, இவ்வாறான விஷயங்கள் தன்னுடைய இந்த நோர்வேயில் வந்து தான் நிற்கின்ற பொழுது இதுக்காக நிகழ்வுகளை ஒழுங்கமைத்து தந்தவர்கள், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இந்த ஹோட்டல் விஷயங்கள், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சமாதான உடன்படிக்கைகள் இடம்பெறுகின்ற பொழுது அதற்காக ஒழுங்கமைக்கப்பட்டிருந்த அந்த ஹோட்டலில் வந்து தான் நின்ற விஷயங்கள், இப்படி நிறைய விடயங்களை வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொதுமக்களுக்கு சொன்னது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு நன்றியையும் வந்து சொன்ன விஷயத்தை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. நீண்ட நேரம் கிட்டத்தட்ட 3 மணித்தியாலங்களாக நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருந்தது. தன்னை மீது புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஒரு சிலர் வைக்கின்ற அவதூறான கருத்துக்கள், நான் என்ன தப்பு செஞ்சேன், தனக்கான அவதூறுகளை பரப்புவதற்கான காரணம் என்ன, மற்ற அரசியல்வாதிகள் அல்லது மற்ற அரசியலை விட்டு போனவர்கள் செய்த தப்புக்களை விடவா நான் தப்பு செய்யதை விட்டேன், நான் தப்பு செய்தேன் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று அந்த பொதுமக்கள் சந்திப்பில் வந்து கேள்விகளாக கேட்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடங்களில் இன்னொரு விஷயம் வந்து பேசப்பட்டது. அதாவது இந்த இந்தியாவில் இருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் அவரை பற்றி விமர்சன கருத்துக்கள் வருகின்ற பொழுது நான் எங்களுடைய தலைவரை இன்னொருவர் வந்து விமர்சிப்பதற்கு நான் இடம் தர மாட்டேன் அப்படின்ற விஷயத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்றதையும் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பேசிய விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இப்படியா நீண்ட நேரமான இந்த மக்கள் சந்திப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணித்தியாலங்களுக்கு மேலான மக்கள் சந்திப்பாக இந்த மக்கள் சந்திப்பு இருந்தது. எல்லாருமே எதிர்பார்த்த விஷயங்கள் அல்லது இங்கே புலம்பெயர் தேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்தது ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து யாராவது அடிக்க வேண்டும் அல்லது தவறான வகையில் வந்து ஏதாவது செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முகநூலில் கூட சிலர் தங்களுடைய வன்மங்களை கொட்டியிருந்தார்கள். நோர்வேக்கு வருகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு எவனாவது ஒருவன் ஆண்மகனாக இருந்தால் அதனை நிரூபியுங்கள் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை கூட ஒரு சிலர் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் சமூக வலைத்தள பரப்புகளில் வந்து பரப்பி இருக்கிறத வந்து காணக்கூடியதாக இருந்தால், இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாங்கள் பேசுவது அப்படின்றத விட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது அண்மையில் பிரான்ஸில் நடந்த நிகழ்வில் கூட நீங்கள் யாராவது இந்த டிக்டாக்ல அல்லது சமூக வலைத்தளங்களை இந்த கத்தி கொண்டு போர்கள் நேரடியாக வந்து என்னிடம் வந்து கேள்விகளை கேளுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் இந்த இன்று நோர்வேல இடம்பெற்ற இந்த கூட்டத்தொடரிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து தாராளமாக நேரடியாக வந்து என்னோடு கேளுங்கள், என்னிடம் வந்து கேளுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இந்த சமூக வலைத்தளங்களிலிருந்து கத்துபவர்கள் அல்லது குளறுபவர்கள் அல்லது எழுதுபவர்கள் யாருமே வந்து அந்த நிகழ்வில் வரவில்லை அப்படின்றதான் உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா யாருமே வந்து தங்களுடைய கருத்துக்களை சொன்னால்தான், அல்லது வந்து நீங்கள் முகநூலில் வந்து அல்லது சமூக ஊடகங்களில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக கருத்துக்களை பகிர்பவர்கள், எதிர்மறை கருத்துக்களை பகிர்பவர்கள் அந்த நிகழ்வில் போய் நின்று அதுக்கு அந்த சபையில் எழும்பி நின்று கேட்டிருந்தால் அதுதான் உண்மையான ஒரு நல்ல ஒரு விஷயமாக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதைத்தான் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் வந்து பலமுறை சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரைக்கும் யாருமே வந்ததாக இல்லை. பிரான்ஸுக்கு வா, நான் உங்களுடைய ஒரு கை பார்க்குறோம் அப்படின்றார்கள். அதுக்கப்புறம் பிரான்ஸ் இந்த சுவிஸுக்கு வா, உன்னை ஒரு கை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னார்கள். சுவிஸிலிருந்து ஜெர்மன் வா, உன்னை ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொன்னார்கள். கடைசியில் ஜெர்மன்லேருந்து நோர்வேவா உன்னை முடிச்சு கட்டுறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான கருத்துக்கள் எல்லாமே வந்து இந்த சமூக ஊடக பரப்பில் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையில் நீங்கள் எங்கெங்கே என்ன சொன்னாலும் அல்லது யார் யார் என்ன அவமான கருத்துக்களை சொன்னாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடமாக போய்கொண்டே இருக்கார். இந்த இடத்துல இன்றைய இந்த பொதுமக்கள் சந்திப்பில் வந்து ஒரு விஷயத்தை வந்து உறுதிபட சொல்லியிருந்தார். அதாவது நான் இனி வருகின்ற காலங்களில் தான் ஏற்கனவே செய்து கொண்ட சத்தியத்தின் அடிப்படையில், அதாவது இதர கட்சிகளினுடைய உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து நான் இனி வருகின்ற காலங்களில் வந்து அவதூறான கருத்துக்களை பரப்ப மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னும் ஒரு சில மாதங்களில் தான் வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் உறுப்புரிமையை ராஜினாமா செய்துவிட்டு அதனை வந்து சகோதரி கௌசல்யா அவர்களிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் நாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவேன் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருந்தேன். இல்லை, இன்னும் ஒரு நபர் ஒருவர் வந்து குறிப்பிட்ட கேள்வியே ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். அதாவது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த வாக்குகள் சேகரிக்கின்ற பொழுது சென்ற இடங்களுக்கெல்லாம் வாக்குகள் சேகரித்து வெற்றி பெற்றதுக்கு பிறகு நீங்கள் இன்னும் மக்களிடம் நேரடியாக செல்லவில்லை, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கேட்கின்ற பொழுது அதுக்கு பதிலளித்த ராமநாதன் அர்ச்சுனா தான் ரெண்டாவது கிழமை நான்காவது கிழமையும் பாராளுமன்றத்தில் நிற்கிறேன், மிகுதி நாளுகளில் அந்தந்த பகுதிகளில் நிற்கிறேன் அப்படின்ற விஷயத்தை சொன்னது மட்டும் இல்லாமல் தன்னுடைய காரியாலயத்துக்கு ஒவ்வொரு பகுதி மக்களும் வருகின்ற பொழுது அவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை வந்து நான் கேட்டறிந்து கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் என்னால் முடிஞ்சவரை நான் அவர்களோடு தொடர்புல தான் இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தை வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்று இந்த நோர்வே மக்கள் சந்திப்பில் சொன்ன விதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. எந்த விதமான மற்றவர்கள், அதாவது இந்த சமூக வலைதளங்களில் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்து பரப்புபவர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த தவறான விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் இந்த கூட்டத்தொடர் சுமூகமாக சந்தோஷமாக பொதுமக்களினுடைய ஆதரவோட இனிதே நடைபெற்று முடிந்தது அப்படின்றதுல வந்து எந்த விதமாக மறைக்கக்கூடிய விஷயமாக இல்லை. ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு மக்களுடைய ஆதரவு ஓரளவுக்கு ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வெளிநாடுகளில் இருக்கிறது. ஆனால் இந்த சமூக ஊடகங்களில் ஒரு சிலர் வந்து கருத்து பரப்புபவர்கள் அல்லது வந்து இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் சொல்லப்படுவது போல அவரால் வந்து வீட்டுக்கு அனுப்பப்பட்ட இதர கட்சிகளினுடைய உறுப்பினர்கள், அவர்களுக்கு கீழே இயங்குபவர்கள், இவர்களால் தான் இந்த பரப்புரைகள் செய்து ராமநாதன் அர்ச்சுனா மீது தவறான கருத்துக்கள் வந்து பரப்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வைத்தியசாலையில் நடைபெற்ற ஊழல்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த கூட்டத்தொடரில் பேசப்பட்டது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.